அந்த மரம் இளம பொண்ணம்மா துளிர் அடிக்க துளிர் அடிக்க என் அப்பனையோ இளம பொண்ணம்மா நான் வச்சிருந்தேன். அந்த அத்தி மரம் இளம பொண்ணம்மா துளிர் அடிக்க துளிர் அடிக்க என் அண்ணனையோ இளம பொண்ணம்மா நான் வச்சிருந்தேன். அந்த புங்க மரம் இளம பொண்ணம்மா துளிர் அடிக்க துளிர் அடிக்க என் பிறந்தவள இளம பொண்ணம்மா நான் வச்சிருந்தேன்.
அக்கத்திக்கா குணக்காரி அக்கக்கா காலையில வேலைக்காரி அவெள்ளரிக்கா குணக்காரி அக்கக்கா வெடிய வெடிய வேலைக்காரி. டேயோ டேயோ.
ஏய் இந்தாடி நிறுத்தல முண்டா,
ஏ
என்னடி பண்ற?
டான்ஸ் ஆடுறேன்
ஏ இந்த இருக்கிறவங்களையெல்லாம் வேண்டாம் இப்படியே கிளம்புங்கிற, இந்த அந்த ஆளே இல்லை விரவு கடையை தூக்கிட்டு போங்கிற, எல்லாருமே போயிட்டா யாரு கூத்து பாக்குறது?
அப்படி சொன்னா அது டான்ஸ் ஆடுறதுடா.
இந்த இப்படி இப்படிங்கிறியா? டான்ஸ் என்ன இப்படி ஒரு டான்ஸு?
ஏன்னா பின்ன பொம்பளை பிள்ளைங்க டான்ஸ் ஆடினா இப்படி கையை திருப்பிக்கிட்டு தான்டா பாடுவாங்க.
இப்போ என் வாய் அப்படியே இருக்குது,
அதை விட கேவலமாக இருக்கு கருமாந்திரம்.
இருந்துட்டு போகுது. இந்த டான்ஸ் எனக்கு பிடிக்கல.
ஆ இது வேண்டாமா?
ஆமா, வேற டான்ஸ் ஆடுவியா? வேண்டாம் வேண்டாம்.
இது நல்லா இல்லை,
உன் புடவை நல்லா இருக்குதாம்மா, உன் புடவை.
அதெல்லாம் பொறாம.
இந்த டான்ஸு நல்லா இல்லை, புடவை மட்டும்தான் நல்லா இருக்குதான்.
அப்போ ஒரு வேற ஒரு டான்ஸ் இருக்குது, அதை ஆடுட்டா?
வேற என்ன டான்ஸு?
ரோக்கல் டான்ஸு,
ராக்கால் டான்ஸா? ஏ ராக்கோல் டான்ஸ் டியே, அது வேண்டாம்.
ஆ கிளப்பு டான்ஸு,
கிளப்பிட்டு உங்க வீட்டில் ஆடு, அது வேண்டாம்.
அப்புறம் டிஸ்கோ,
டிச்சுகோலெல்லாம் நீங்கள் அங்கே போய் போடு, அதுவும் வேண்டாம்.
அப்புறம் ஒரு வேறு டான்ஸ் இருக்குது, கிருகிரு வெங்காய் கிண்ணத்து வெங்காய்,
வேற என்ன டான்ஸு? என்னாடி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மாதிரி கிண்ணத்து வெங்காயங்கிற
அப்படியே கிருகிருக்குன்னு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கும்.
பார்த்தா
அதான் உனக்கு உனக்கே கிருகிருன்னு வரும்.
எனக்கே கிருகிருன்னு வரும். ஆடு நான் பார்க்குறேன், ரவுண்ட் அடிக்க ஆடு.
அப்புறம் ரவுண்ட் அடிக்கும். ஆ அது ஆடுனா பார்த்தேன்னு வச்சுக்கோ, உனக்கே கிருகிருன்னு வரும்.
ஆ நான் கிருகிருன்னு கீழே விழுந்து மண்டையே உடஞ்சாலும் சரி, நீ ஆடு நான் பார்க்கணும்.
அப்படியா?
ஆமாம் ஆடு ஆடு.
ஆடுட்டா? ஆடுறேன் பாரு. இருங்கப்பா.
ஐயோ, ஏய் போடி, ஏய் போடி, ஏய் போடி போடி.
ஐயா வடிவேலா இந்த மாணவர் பாட்டு நல்ல குணசீலா. ஐயா முத்தோடு பவளமா ரத்தினமா, ஐயா ரத்தினமா, இங்க மேல இருப்பதெல்லாம் வைரக்கல்லா வைரக்கல்லா. வருவை பையங்கிளியே.
இந்த சபைக்கு மனமார்ந்த வணக்கம். இந்த சபைக்கே நான் வந்து இவ்வளவு நேரம் ஆகுது.
ஆமா
என்னுடன் பேசுவதற்கு யாராவது இருக்கிறீங்களாப்பா?
அம்மா வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
வாடா தம்பி. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
சரிங்க, நான் ஏதோ இருக்கிறேங்க,
நீ எப்படி இருக்கிற? ஏப்பா அவ்வளோ சலுப்பு?
சூப்பரா இருக்கிறேங்க.
ஏண்டா இப்போதான் கேட்டேன் ஒரு மாதிரியா இருக்கிறேன்னா, மறுபடியும் அழுத்து கேட்டோம்னா சூப்பராக இருக்கிறேன்னு என்னடா இது?
ஆ அழுத்தினாதாங்க ஆனால் சூப்பராக வருது.
ஏண்டா உன் பித்தலாட்டம் இதுலயே தெரிஞ்சு போச்சு.
சரிங்க.
நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு மாற்றி பேசுவேன்ட்டு.
ஆமாம்
இல்லைப்பா, அவெல்லாம் நல்ல பையன், அருமையான பையன்.
நல்லா தான் இருந்தான், உன்னோட சேர்ந்ததுனால தான் இந்த கதி ஆயிடுச்சு.
எங்களோட சேர்ந்தது.
அம்மா கேட்டு மூடுங்க, நான்லாம் மோசமானவன், உள்ளே பூந்துருவேன்.
சரி பரவாயில்ல. இங்க எங்கடா பாக்குற பொம்பளை கிட்ட பேசணும் மூஞ்சி பார்த்து பேசுறா.
இந்த மாதிரி கேட்டெல்லாம் திறந்திருந்தா கண்ட நாய் உள்ளே பூந்துரும்.
அப்ப அது உண்மைதான்.
அந்த நாயில மொத நாய் இந்த நாய்.
நான் இதான் நான் இதான் நான் இதான்.
ஆமா சரிங்க.
சரி பரவாயில்ல. ஏண்டாப்பா வீட்டு வேலைக்கு அழகான பொண்ணு வேணும்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பணம் மட்டும் வாங்கிட்டு போனேன்.
ஆ ஆமா ஆமாங்க.
பொண்ணு கிடைச்சாலா கிடைக்கலையா?
ஆயிரம் ரூபா கொடுத்தீங்க, எனக்கு ஐயாயிரம் ரூபா செலவாகி போச்சு.
ஆமா. சரி எம்ஜிஆர் எம்ஜிஆரா? அதாவது கேட்டு கொடுப்பதும் மனித குணமா, கேட்காமலே கொடுக்குற குணம் தெய்வ குணமா.
ஆ ஆமா தெய்வ குணங்க.
அப்படியேப்பட்ட இந்த மதிப்பு மரியாதைக்குரிய ஐயா வாகிய எம்ஜிஆர் ஐயா அவருடைய பேரிலே தன்னுடைய சொத்து கொண்டாசாமி கொண்டாசாமி
ஆ ஆ குடு குடு பயப்படு.
பேர் என்ன கண்ணு? சரி சாமி. என்ன பேரு கண்ணு? கபிசா.
ஆ ஆ
அதாவது மதிப்பும் மரியாதைக்குரிய ஐயா வகிய எம்ஜிஆர் ஐயா அவர்கள் தன் சொத்திலிருந்து இருபது ரூபாயும், அதாவது குழந்தையா இருந்தாலும் வயது சிறிதா இருந்தாலும் கீர்த்தி பெரியதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமாங்க. ஆ
அப்படியாப்பட்ட இன்னும் கபிசா குழந்தையாகப்பட்டவர் தன் சொத்திலிருந்து எமக்காக பத்து ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆமா.
அவருடைய குடும்பமாகப்பட்டது ஆண் போன பக்கம் அரசப்பட்டு வாழ்ந்து பெண் போன பக்கம் எல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று நமது குலதெய்வம் மாவட்ட ஸ்ரீ மாரியம்மனுடைய கிருபையாலும் மதுரை வீரன் அருள் பெற்று அந்த குழந்தையாகப்பட்டது வளர்ந்து வாலிபமாகி, அதாவது கலைமகள் கிருபையாலே கல்வி அறிவை பெற்று, இன்னும் மகாலட்சுமி கிருபையாலே செல்வத்தை பெற்று, பார்வதி கிருபையாலே வீரத்தை பெற்று நல்ல ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ எப்படி ஒரு கலெக்டராவோ வரும்படி சொல்லி இந்த மாரியம்மன் மறுடத்தில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமாங்க. ஆமா. ஆ நன்றி கலந்த வணக்கம்.
அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கம். ஏண்டா ஏப்ப நான் கொடுத்ததே ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தேன்.
ஏமா? ஆமா.
ஆனா ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டேன்னா என்னடா இது கணக்கு இப்படி?
ஏங்க நீங்க கேட்ட அழகுக்கு உங்க அழகுக்கும் அறிவுக்கும் திறமைக்கும் ஈடான பிள்ளை இந்த தமிழ்நாட்டிலேயே இல்லை, கிடைக்கல.
ஆ கிடைக்கல. அப்புறம் எங்க போனேன்?
எங்க எங்க போனேன் பாருங்க, ஆந்திரா போனேன், கடப்பா போனேன், பெனாங்கு போனேன்.
ஆந்திரா போறேன். சரி. பெனாங்கு சார் கிண்டி பெனாங்கு.
ஆமா, கிண்டி பெனாங்கு, கர்நாடகா, மெட்ராஸ் எல்லாம் போய் பார்த்துருக்கேன்.
ஓ ஓ ஆ மெட்ராஸ், எத்தனை நாட்டுக்கு போயிருக்கிற?
ஆமா, எங்க நாடு இல்லைங்க, மாவட்ட மாநிலம்.
பாரப்பா. ஆஹா சரி சரி.
ஆ மாவட்டமா மாநிலமா?
ஆ ஏதோ ஒன்று நம்ம சொல்கிறது தானே.
சரி, அங்கெல்லாம் போனேங்க. அதானே.
ஆ
இதுல விட்டேன்.
ஆ
ஆ அங்கெல்லாம் போனேங்க.
ஆ கிடைக்கல.
எனக்கு அங்கெல்லாம் பொண்ணு சிக்கல. கடைச்சா கடைசி கேரளா போனேன்.
சரி, ஆ
அழகான குட்டியை பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
கேரளா போய் அழகான குட்டி பிடிச்சி வந்தியா?
ஆமா,
என்ன பன்னி குட்டியா பிடிச்சிட்டு வந்த?
பன்னி குட்டி இல்லைங்க, கேரளத்து பெண் குட்டி.
ஆ ஆடா, கேரளாவெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் குட்டின்னு சொல்லுவாங்களா?
குட்டின்னு தான் சொல்லுவாங்க.
அது எனக்கு தெரியாதப்பா, எனக்கு கேரளாவெல்லாம் தெரியாது.
கேரளா தெரியாதா?
ஆமா சரி பரவாயில்ல.
சரிங்க.
சரி, நல்லா பொண்ணா இருக்கணும், வீட்டு வேலை அளவா நல்லா செய்வாளா?
ஆ வீட்டு வேலையெல்லாம் அருமையா செய்வாங்க.
நல்லா ஆடுவாளா, பாடுவாளா, பேசுவாளா?
அழகா ஆடுவா, அருமையா பேசுவா.
இன்னும் மதிப்பும் மரியாதை ஐயாவாகிய ஜெயபிரகாஷ் அவர்கள் தன் சொத்திலிருந்து எமக்காக இருபது ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவருடைய குடும்பமாகப்பட்டது கூட்டம் குலையாமல் கொண்டப்பூ வாடாமல் எந்த ஒரு கெண்டாது கெண்டமாக இருந்தாலும் அண்டால் வடிக்கு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கிருபையாலும் சமயபுரத்து மாரியம்முடைய கிருபையாலும் குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் ராமோஜெயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ராமோஜெயம்.
அதனால ஏண்டா நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற?
அதனால ஆ அழகா ஆடுவா, அருமையா பேசுவா. அப்படியே தேனு தேனு மாதிரி இருக்கும்.
நல்லா நல்லா ஆடணும் பாடணும் பேசணுமா. வீட்டு வேலையெல்லாம் படு ஜோரா செஞ்சாதான் வீட்டு வேலைக்கு சேர்த்துக்குவேன்.
சூப்பரா இருக்குங்க. நீங்க காலால சொன்னா அவ கையால செய்வா.
காலால சொன்னா கையால செய்வாளா?
ஆமா,
சரி எப்படியா வீட்டு சரி ஆடுவாளா பாடுவாளா?
அருமையா ஆடுவா, சூப்பரா பேசுவா.
ஓ அப்படியா?
ஆமா,
சரி கருப்பா செவப்பா இல்லை என்ன மாதிரி மாநிறமா?
கலருன்னா கலரு, உங்களுதெல்லாம் சுண்டுனாதான் ரத்தம் வரும்.
ஆ சரி.
அவளையெல்லாம் தொட்டாலே ரத்தம் வரும்.
ஏன்
பூரா புண்ணு பிடிச்சி கிடக்குது.
பொண்ணு பிடிச்சி கிடக்குதா?
புண்ணு இல்லைங்க, பொண்ணு பிடிச்ச பொண்ணு.
ஆ அட பொண்ணு மாதிரி இருப்பாளா?
ஆ
சரி கண்ணு, நீ சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆமா எப்படி அழகு?
அவ அழகு எப்படி அழகு! அவ அங்க வந்தான்னா இங்க இருக்கிற எல்லா லைட்டும் கப்புன்னு ஆஃப் பண்ணிடணும்.
ஆ ஏன்
அப்படியே தக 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 தகன்னு மின்னல் மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு மின்னிக்கிட்டே வருவா.
அப்படியா?
ஆமா
அங்க வரும்போது இந்த லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி போடணுமா?
ஆமா,
அவ்வளவு ஒரு ப பிரதிபலிப்பு.
ஆஃப் பண்ண கூட வேண்டாம். அவளை பார்த்தாலும் பழுப்பெல்லாம் பட்டார் பட்டார்னு வெடிச்சிடும்.
பிரதிபலிப்பு. ஆமா சரி, பல்பு வெடிச்சிருமா?
பார்த்தாலே பழுப்பெல்லாம் வெடிச்சிடும். ஆமா, அவ்வளவு பிரகாசம்.
ஆஹா சரி பரவாயில்ல.
சரி,
பொம்பளையானவ ஒன்றும் புடவை கட்டியிருக்கணும், டாவினி பாவாடை போட்டிருக்கணும். அவன் என்ன போட்டிருப்பா?
டாவுனா டாபினி,
டாபினி பாவாடை.
பேண்ட் போட்டிருக்கிறேன்.
ஓ தாவணி.
ஆமா புடவை கட்டி
சரிங்க.
டாமின் பாவாடை.
புடவை கட்டியிருப்பாளா தாவணி பாவாடை போட்டிருப்பாளா?
அவ கட்டி இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது.
ஏன் பின்ன எப்படி கட்டுறது?
நீங்க எல்லாம் படம் எப்படி கட்டி இருக்கிறீங்க? அவ கட்டிருப்பா பாருங்க, மூணு பக்கம் மூணு ஆப்பிள் லப்ப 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 நடிச்சு வருவி இருக்கு.
ஏப்ப புடவை சுத்தி தானே கட்ட முடியல, ஆப்பு வச்சு எப்படி கட்ட முடியும்?
அவ அப்படி கட்டி இருக்கிறாங்க.
அப்படியா? ஆ இது கரெக்டு.
காண்போரை கவர்ந்திருக்கும் கவர்ச்சி கன்னி.
சரிடா, நீ சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது.
ஆமா சரி.
அவளை வர சொல்லு, நான் பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ நீங்க போய் அருவாமனையில் உட்காருங்க,
அருவாமனையில் உட்காருதா?
அரண்மனையில் உட்காருங்க.
ஏ ஒழுங்கும். ஏ மற்ற பொம்பளை மாதிரி என்ன நினச்சிக்காத. ஏதாவது எவனும் உன்னை பேசுனேன் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
சரிங்க.
போய் உட்கார, போய் பார்த்துட்டு வரேன்.
ஓக்கணுமா? ஓ கண்ணம்மா.
யாரே தலைவரால சோப்புல வச்சுக்கிறா? ஏய் யாரடி தேடுற? நான் உன்னை தேடிட்டு வர்றேன். இருட்டுக்குள்ள பூச்சி புழு விருந்து கடிச்சிட்டு போகுது. இந்தாடுவா சொரீரா பாரு, நல்லா மதுரை கோயிலுக்கு உரிமை வேஷ்டி மாதிரி. ஏய் ஆடாடா சண்டாளி, லைட் பூச்சிக்கான பூந்திருக்கேன். சே ஐயோ, கறி குழம்பு சட்டி வளர்ப்புற மாதிரி இல்லை வளர்ப்புறேன். பிடிச்சி தூக்கி.
அடிப்பே கறி குழம்பு குழம்பு கூட பரவாயில்லடா, கோயிலுக்கு உரிமை வாசிக்கிற மாதிரில வாசிக்கிறேன்.
ஓ ஆ நம்ம குனிஞ்சு வாசிக்கிறாளே. ஏ யாரடி தேடுறேன் முட்டை? ஏய் ஏ நின்னுட்டா. லைட்டு பழுப்பு.
பழுப்பு
ஏன் நல்லா தான் எரியுது பழுப்பு.
பழுப்பு.
ஓய் ஏன்டி என்ன பண்ணிச்சு? ஐயோ லைட்டு கேட்டு உடச்சு விடாத, அப்புறம் இருட்டாய் போயிரு.
தங்கச்சி தங்கச்சி
ஆ ஓய் ஆ ஆ அந்த வயரை எடுத்து சொருவு நல்லா ஜிர ஜிரன்னு ஏறிட்டு
அவ்வளோதான். ஓ
பழுப்படுத்து வாயில விடு.
வாய் பல்பு உடஞ்சு போயிரு.
என்ன வாய்க்குள்ள போவாதா?
டேய் பல்பு உடஞ்சு போயிரு.
ஏன் என்ன நல்லா தாண்டி எரியுது. பவர் பத்தலையா? கொஞ்சம் சீமனகான்னு ஊத்து எரிட்டு.
ஏய் எங்கடா போய் சீமனை
கண்ணே ஏன் அந்த லைட்டை திட்டுற, இந்த லைட்டை பார்த்து சிரிக்கிறான்? ஐயா கண்ணு நிஜமாவே அடிச்சுட்டாளா? ஓ அக்கோ அக்கா அக்கா
ஆறாக்கா.
நீதாக்கா.